வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். எங்கே திரும்பினாலும் நம்ம ஆஷன் இருக்கார்ல ரவிச்சந்திரன் அஸ்வின், இவர் நம்ம ரோஹித் பாயை பற்றி பேசின விஷயம்தான் செம்ம ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. என்ன சொன்னாப்புல ஆஷன்னா, இது போல் அன்னைக்கு என் ஃபேமிலி சார்ந்த ஒரு பர்சனல் இஷ்யூ, இது போல் வீட்டிலேருந்து நெகட்டிவாக ஒரு செய்தி வந்துச்சு. நான் அப்போ பதட்டத்தில் இருந்தேன், என்ன பண்ணுறது தெரியாமல். அப்போ ரோஹித் சர்மாவும் டிராவிட் அவர்களும் என்னோடய ரூமுக்கு வந்தாங்க. வந்துட்டு முதல்ல நீ கிளம்பிப்போ, இங்கே இருக்காத கிளம்பிப்போ, அதுதான் சரியான முடிவாக இருக்கும், நீ போய் முதல்ல ஃபேமிலி என்னாச்சுன்னு பாரு அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்கண்ணா. அது ஆக்சுவலாக முக்கியமான மேட்ச் போயிட்டு இருந்துச்சு, India versus England test match. இந்தியாவோட கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவில் தான் இருந்துச்சு, இங்கிலாந்தோட கை தான் ஓங்கி இருந்துச்சு அந்த நேரத்தில். இன்கேஸ் போட்டி இது போல் டெஸ்ட் மேட்ச் 5 நாள் நடந்துட்டு இருக்குல்ல, அதுக்கு நடுவில் எதனா பிளேயர் ஒருத்தர் வெளியே போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தர் நீங்கள் உள்ளே கொண்டு வர முடியாது. 10 பிளேயர்ஸ் வச்சா விளையாடணும், இப்போ ஏற்பட ரூல் இருக்குது உள்ள. இதெல்லாம் தான் அஸ்வின் தயங்கியிருக்காரு. இப்போ நான் போயிட்டேன் அப்படின்னா யார் விளையாடுவா, ஒரு பவுலர் கம்மியாக விளையாடினா என்ன ஆகும், இங்கிலாந்து பொழந்துருவாங்களே அப்படின்ட்டு அவர் நினச்சிருக்காராம். ஆனால் ரோஹித் சர்மாவும் ராகுல் டிராவிடும் இதை பற்றிலாம் அஸ்வினை யோசிக்க கூட இல்லையாங்க. முதல்ல கிளம்பி போ, பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு இந்த விமானத்தை ஏற்பாடு பண்ணுற வரைக்கும் ரோஹித் சர்மா தான் ஃபுல்லாக ட்ரை பண்ணியிருக்காப்லையாம். அவர் ஒருத்தருக்கு ஃபோன் அடித்து பேசி, அதுக்கப்புறம் விமானம் அந்த டைமில் வர கிடைக்கலையாம் எமர்ஜென்சியாக கிளம்பி வர்றதுக்கு. அதுக்கப்புறம் பிசிசிஐ செக்ரட்டரி இருக்கார்ல ஜெய்ஷா, அவர் தரப்பில் ஏதோ ஒன்று சொல்ல போயிட்டு ரோஹித் சர்மா ஃபோன் பண்ணி ஃப்ளைட் அரேஞ்ச் பண்ண சம்மந்தமாக பேசி, அதுக்கப்புறம் சில பேரோட முயற்சியால் அஸ்வினுக்கு விமானமும் கிடச்சி அங்கேருந்து கிளம்பியிருக்கா அப்படி. ஆனால் ரோஹித் அவர்கள் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்காராம். இப்போ இவ்வளோ பெரிய ஒரு நியூஸ் வந்திருக்குன்னா அவர் மனசுல உடஞ்சிருப்பாரு, அதுலேருந்து வெளியே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு 2 பேரும் கூட அமுச்சு விட்டுருக்கா அப்படியா. அதில் ஒரு ஃபிசியோ வேறு ஆஷ் கேட்டிருக்காராம், ஏங்க ரெண்டே ரெண்டு ஃபிசியோ தான் நம்மக்கிட்ட, ஒருத்தர் ஏன் கூட அமுச்சு விட்டீங்கன்னா எப்படிங்க அப்படின்ட்டு. ரோஹித் ஒன்று அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிளம்பிப்போ அப்படின்ட்டு அமுச்சு விட்டுருக்காராங்க. போகிற வரைக்கும் அஸ்வின் சென்னை ரீச் ஆகிற வரைக்கும் எப்படி இருக்காப்புல, ஏது பண்ணுறாப்புல, மனநிலை எப்படி இருக்காதுன்னு ரோஹித் சர்மா தொடர்ந்து ஃபோனில் விசாரிச்சுட்டே இருந்திருக்காராம் பக்கத்தில் இருந்தவங்கிட்ட. அவ்வளோ தூரம் கேர் பண்ணியிருக்காராங்க. இது அஸ்வின் அவர்கள் அந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருப்பாரு. நான் கேப்டனாக இருந்தால் கூட இப்படிலாம் பண்ணியிருப்பேனா தெரியல, ஒவ்வொரு பிளேயர்ஸாக இருந்தும் எப்படி ஒரு கேப்டன் நினைக்கணும், எவ்வளோ கேர் எடுத்துக்கணும் அப்படின்றத ரோஹித் சர்மா அப்படி பண்ணுறாரு. இன்னொரு விஷயமா சொன்னாப்புல, அதை மிகைன்னு கூட சொல்ல முடியாது, அவருடைய இடத்துல இருந்து பார்த்த மாதிரி தான் அந்த வழி புரியும். dhoni யை தாண்டி ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வைக்கிற மாதிரி இருக்குங்க. சும்மாலாம் ரோஹித் சர்மா இது போல் ipl அவ்வளோ ட்ராஃபி அதெல்லாம் அடிச்சதெல்லாம் சும்மாலாம் கிடையாது, கடவுள் அந்தளவு கொடுக்குறாரு. ஏன்னா அவ்வளோ நல்ல மனுஷன் ரோஹித்துக்கு, அவன் வேற லெவலுங்க, செம்ம பர்சனுங்க அது இதுன்னு பயங்கரமாக புகழ்ந்தார். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாப்புல அஸ்வின், இது போல் 100வது டெஸ்ட் போட்டியை அஸ்வின் விளையாடுற அந்த மேட்ச் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிளேயர் இந்தியன் கிரிக்கெட் டீமில் டெஸ்ட் டீமில் 100வது மேட்ச் விளையாடி இருக்காருன்னா அஸ்வின் தான் ஃபர்ஸ்ட்டு. வேறு யாருமே இது வரைக்கும் அந்த சாதனை தமிழ்நாட்டிலேருந்து போய் பண்ணதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு match India versus England match தான்.
அப்போ என்ன இருக்குது, அஸ்வின் களத்துக்குள்ளே வர ரெடியாக இருந்திருக்கா அப்படி. அப்புறம் ரோஹித் உள்ளே வந்துட்டு, எங்கே அதுக்குள்ளே நீ போயிட்டு கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் சுற்றிட்டு வா அப்படின்ட்டு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக அஸ்வினை உள்ளே அமுச்சு விட்டுட்டு இருக்காரு. அஸ்வினுக்கு புரிஞ்சிட்டு இருக்கு, என்ன ஏதோ பண்ணுறாங்க சர்ப்ரைஸாக, குழந்தை தலைமை தான் நடக்க போகுது அப்படின்ட்டு. அவரும் உள்ளே போயிருக்காரு. அப்படி வெளியே கிரவுண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் ஒட்டு மொத்தமாக 2 ரோவில் நிற்கிறாங்க. அதில் ஃபுல்லாக அந்த சின்ன பசங்க நிறைய பேர் இருந்தாங்க பாருங்க, அவங்க ப்ளஸ் அந்த அஸ்வின் கூட இருக்குன்னு விளையாண்டவங்க எல்லாரும் கிளாப் அடித்து அஸ்வினுக்கு கார்ட் ஆஃப் ஆனர் கொடுத்துருக்காங்க. இதை முழுக்க முழுக்க ஏற்பாடு பண்ணது ரோஹித் சர்மா. ஒவ்வொரு பிளேயரையும் எப்படி ஒரு கேப்டன் தாங்கணுன்றதுக்கு நம்ம ரோஹித் பாய் ஆகச்சிறந்த ஒரு உதாரணங்க. இதைத்தான் ஆஷன்னா அந்த வீடியோவில் நிறைய இடங்களை சொல்லியிருப்பா அப்படி. அதுதான் இப்போ பயங்கரமாக கட் பண்ணி எடிட் பண்ணி பல பேருமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே ரோஹித் அவர்களை பற்றி ஒரு பாசிட்டிவான நியூஸ் வந்தால் ரோஹித்தோட ஃபேன்ஸ்லாம் சும்மா இருக்க மாட்டாங்க. ஆஷன்னா வாக்குமூலம் மாதிரி உள்ள பெரிய விஷயங்களை சொல்லியிருக்கா அப்படியா, இதுக்கப்புறம் இந்த வீடியோ சும்மா இருக்குமா? செழிச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, எங்கே பார்த்தாலும் தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. ஓகே, நம்ம சர்ஃப்ராஸ் கான் சமீபத்திய ஹீரோன்னு சொல்லலாம். ஏன்னா கடந்து வந்த பாதை அப்படி அவ்வளோ சீக்கிரமாக இந்தியன் டீமில் இருக்க வாய்ப்பு கிடைக்கல. இவருக்கு இந்த கேப்பிங் செரிமனி நடக்கிறப்பெல்லாம் சர்ஃப்ராஸ் கானோட அப்பா கதறி எழுதுது, அவரை கட்டி அணைச்ச ரோஹித் பாய் ஆறுதல் சொன்னது, விடுங்க பையன் தான் வந்துட்டானே இதுக்கப்புறம் சூப்பராக பண்ணாதுன்னு பயங்கரமாக தட்டி கொடுத்தது எல்லாமே நடந்துச்சு. அப்பேற்பட்ட சர்ஃப்ராஸ் கான் இப்போ சர்க்காசமாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. ஆக்சுவலாக அவர் கலாய்க்கிறதுக்கு ஆளாக சொல்லலை, அதை நான் முதலே சொல்லிடுறேன். ஏன்னா என்னப்பா இப்படி சொல்லிட்டாரு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு அப்படின்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க. ஃபன்னாக என்ன சொன்னாப்புல, எல்லாம் லகான் படம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். சூப்பர் படம், மறக்காமல் பாருங்கள், அமீர்கானோட படம். அந்த படத்தில் அமீர்கான் இந்த கிரிக்கெட் டீமை செட் பண்ணுவோம் அப்படி. அதே மாதிரி தான் ரோஹித் பாயை பார்க்குறப்ப எனக்கு இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காருங்க. ரோஹித் அவர்கள் அமீர்கானோட கம்பேர் பண்ணி பேசியிருக்காரு, லகான் அமீர்கானோடு. எதுக்காக இதை சொல்லியிருக்கா அப்படின்னா, பெரிய பெரிய பிளேயர்ஸ் அந்த மேட்ச்சில் கிடையாது, பெரிய பெரிய இந்தியன் பிளேயர்ஸ். ஆனால் நாம் அந்த மேட்சை ஜெயித்தோம். இங்கிலாந்தை 4-1 காலி பண்ணோம். எவ்வளோ பெரிய விஷயம் அது. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் 4 நாம வெற்றி, ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் அவங்க ஆறுதல் வெற்றி. இந்த அளவுக்கு அடிச்சிருக்கோம்னா பெரிய பெரிய பிளேயர்ஸ் வச்சு நம்ம விளையாடலங்க, ஆனால் ஜெயித்தோம். இதைத்தான் அவர் அப்படி சொல்கிறாரு. பெருசாக அனுபவ வீரர்கள் இல்லாமல் இந்த புதுசாக டெபியூ ஆன பிளேயர்ஸே நிறைய பேர் இருந்தாங்க. இவங்களை வச்சு இங்கிலாண்டே காலி பண்ணியிருக்கோன்னா லகான் அமீர் அப்படின்னு இருக்காரு. ஓகே, அடுத்தபடியாக RCB. மற்ற டீம்ஸை பற்றி பேசும்போது என் முகத்தில் அவ்வளோ புன்னகை இருக்காது. ஆனால் RCB பற்றி பேசினா சந்தோஷம் வரும். ஏன்னா உள்ளே இருக்க பிளேயர்ஸ்லாம் அப்படி. ஏன்னா பில்டிங் ஸ்ட்ராங்குன்ற மாதிரி பேட்டிங் ஆர்டரு, இந்த ஆல்ரவுண்டர் ஓகே சூப்பராக இருப்பாங்க. ஆனால் பேஸ்மெண்ட் வீக்குன்ற மாதிரி பவுலர்ஸோட நிலமை தான் கவலைக்கிடமாக இருக்கும். அது IPL. இப்போ WPL வாங்க, உமன்ஸ் பிரீமியர் லீகுங்க. அதாவது இப்போ ஆடவருக்காக IPL நடந்துட்டு இருக்குல்ல, அதே மாதிரி பெண்களுக்காக உமன்ஸ் பிரீமியர் லீக் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த லீகில் எலிமினேட்டர் மேட்ச் இப்போ நடந்து முடிஞ்சது. RCB versus MI. என்ன இது கரெக்டு தான், Royal Challengers Bangalore versus Mumbai Indians. ஆனால் IPL ஆண்கள், இங்கே பெண்கள்.
இந்த ரெண்டு டீமும் மோதின இந்த போட்டியில் ஃபர்ஸ்ட் பேட் பண்ணது பார்த்தீங்கன்னா RCB தான். 6 விக்கெட்ஸ் இழந்து 135 ரன்ஸை தான் குவிச்சாங்க. RCBக்கு முக்கியமான மேட்ச்சில் கண்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரியே. அதே போல் தான் இந்த மேட்சோட இந்த ஃபர்ஸ்ட் பேட்டிங்கை பார்த்து முடிவு பண்ணோம். அவ்வளோதான் RCB காலி. ஏன்னா இதில் ஜெயிச்சா டைரெக்டாக ஃபைனல்ஸு மிஸ் பண்ணிடாங்க போல இருக்கே. IPLல ஆண்கள் அணி பண்ணுற மாதிரி இவங்களும் சொதப்பாங்க தான் எதிர்பார்த்தோம். ஆனால் வேற லெவல் கம்பேக் கொடுத்தாங்க பாருங்க. மும்பை அணியை ஒரு வழி ஆக்கிட்டாங்க. மும்பை அணி 6 விக்கெட்ஸ் இழந்து 130 ரன்ஸ் மட்டும் தான் குவிக்க முடிஞ்சது. 5 ரன்ஸ் வித்தியாசத்தில் RCB ஜெயிச்சு ஃபைனல்ஸ்க்கே போயிடுச்சுங்க. இது வரைக்கும் இந்த விமன்ஸ் பிரீமியர் லீக்ல இவங்க ஃபைனல்ஸ் போனதில்லை. For the first time RCB ஃபைனல்ஸ்க்குள்ளே போயிருக்கு. ஸோ ஃபைனல்ஸில் அவங்க எதிர்கொள்ள போகிறது டெல்லி அணியை. ஆக்சுவலாக இந்த மேட்ச் ஜெயிக்கவே முடியாத மேட்சை தான் RCBக்கு இருந்துச்சு ஆரம்பத்தில் இருந்து. கமெண்டேட்டர்ஸ் முதற்கொண்டு அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்க ஆடியன்ஸும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுத்த கம்பேக் யாருமே எதிர்பார்க்கலைங்க. மும்பை அணியோட கேப்டன்லாம் ஒரு மாதிரி மூஞ்ச விருன்னு வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க அப்படி இருக்க மாட்டாங்க பெருசாக. பட் இந்த மேட்ச்சில் முடிவில் அப்படி தான் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஸ்மிருதி மந்தனா இருக்காங்களா, இப்போ இருக்க நிறைய யங்ஸ்டர்ஸோட கனவு கன்னியாக வளம் வராங்களே, இந்த RCB டீமோட கேப்டன், இவங்க அழுதுட்டாங்க லிட்டரலாக ஆனந்த கண்ணீர். ஏன்னா ஜெயிக்கவே முடியாதுன்னு நினச்ச மேட்சை இப்படி ஜெயிச்சு நம்ம ஃபைனல்ஸ் வரைக்கும் போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக மும்பை தான் பார்த்தீங்கன்னா இப்போ டிஃபெண்டிங் சாம்பியனு, நடப்பு சாம்பியனை RCB ஜெயிச்சு ஃபைனல்ஸ் போயிருக்கு. நாங்கள் IPL team RCBலாம் கிடையாதுப்பா, நாங்கள் தனி ரகம்னு. இந்த RCB மகளிர் அணி ப்ரூவ் பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். எய்சாலா கப் நம்தே இந்த வாட்டி கேரண்டியாக இருக்கான்னு பார்ப்போம். யார் தெரிகிறதா? RCB ஃபேன்ஸை விட CSK ஃபேன்ஸுக்கு மனுஷன் வேற ரகம். தலை dhoniக்கு இணையா, நம்ம ரெய்னாவுக்கு இணையா அப்படி வச்சு ஒரு பிளேயரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபாஃப் டூ பிளஸஸ் தான். நம்ம மனுஷன் CSK ஆடும்போது என்ன அடி, வேற லெவலில் மேட்ச் வினராக இருந்தாருங்க நம்ம ஃபாஃப். அப்பேற்பட்ட ஃபாஃப் இப்போ RCBயோட கேப்டனாக இருக்கா அப்படி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பெங்களூருக்கு வந்திருக்காரு IPL முன்னிட்டு. இந்த 22ஆம் தேதி ஆரம்பிக்கிறதுல ஃபர்ஸ்ட் மேட்ச் CSK கூட RCBக்கு. இந்த பெங்களூரில் இருக்க ஸ்ட்ரீட் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்க பசங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் நேரில் பார்த்து அவங்க கூட ஜாலியாக கிரிக்கெட் விளையாடி இருக்காருங்க. நடு தெருவில் நம்ம ஃபாஃபு சந்தோஷமாக கிரிக்கெட்டு. ஒரு துளி கூட ஈகோ இல்லாத ஒரு பர்சன் ஃபாஃபை பற்றி சொல்கிறதா இருந்தால் கடவுள் நம்பிக்கையில் தழைச்ச ஒரு பர்சன். டேட்டூ விஷயம் கடந்த சீசனில் நடந்தது எல்லாம் ஞாபகம் வந்திருக்கும். ஸோ பெங்களூர் தெருவில் எங்கே பார்த்தாலும் எங்கப்பா ஃபாஃப் வருவார்னு எல்லாரும் பேட்டும் பாலும் கையுமா அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மனுஷன் அங்கே ஒரு கிரேஸான மூமெண்ட்டே கிரியேட் பண்ணியிருக்காரு. அடுத்த ஒரு அப்டேட்டும் பெங்களூர் சம்மந்தமான ஒரு அப்டேட் தான். சின்னசுவாமி ஸ்டேடியம் இருக்குல்ல கர்நாடகாவில், இந்த ஸ்டேடியமில் நடக்க போகிற IPL match திட்டமிட்டபடியே நடக்கும். ஏன்னா இப்போ வாட்டர் கிரைசிஸ் பெருசாக போயிட்டு இருக்கு கர்நாடகாவில், குறிப்பாக பெங்களூரில். ஸோ அதை காரணமாக வச்சு இங்கே நடக்கிற மேட்ச்சில் எதுவும் பாதிக்கப்படாதுன்னு கவர்மெண்ட் தரப்புல இப்போ உறுதிமொழி அளிச்சிருக்காங்க. RCBயை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம CSK first match ரெண்டு பேரும் தான் மோத போகிறாங்க. நம்ம ஜட்டு இருக்கார்ல, தலைவன் சென்னைக்கு வந்துட்டா. அப்படி இவர் வர்றதை முன்னிட்டு சிஎஸ்கேவோட எக்ஸ் பக்கத்தில் ஒரு ட்ரிபியூட் வீடியோ ஒன்றுத்த மேக் பண்ணியிருக்காங்க. ட்ரிபியூட்னு சொல்கிறத விட welcome வீடியோன்னு கூட சொல்லலாம். dhoni வர்றப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்களே, லிட்டரலாக அதே மாதிரி தான் இதை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவோட பேக்ரவுண்ட் சாங் என்ன தெரியுமா? விஸ்வரூபம் படத்தில் ஞாபகம் வருகிறதா சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும் பாருங்க, அந்த பாட்டு தான். ஜட்டு வர்றதுக்கும் அந்த பாடல் பேச ஆகிறதுக்கும் கேட்குறப்ப வேற லெவலில் இருந்துச்சு. நான் அப்புறம் ஒரு பாட்டு விஷயம் தானே, இதுக்கு என்ன பெருசான்னு கேட்டிங்கன்னா, ஞாபகம் வருகிறதா போன ipl ஃபைனல்ஸில் ஜட்டு பண்ண வேலை, ஜட்டு இல்லைன்னா மேட்ச் தோற்றுருப்போம், கப்பு கைவிட்டு போயிருக்கோம். கப்பு சென்னை கிட்ட வர்றதுக்கு பிரதான காரணமே ஜட்டு தான். அதுவும் இந்த ஃபோட்டோலாம் மறக்க முடியுமா இந்த மூமெண்ட்டை? dhoni நம்ம ஜட்டுவை தூக்கி சுமந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தார் பாருங்க. dhoni ஹை பீக் லெவலில் சந்தோஷமாக இருந்தார். இந்த சந்தோஷம் dhoniக்கு தலைக்கு கிடைக்கிறதுக்கு காரணம் இந்த சின்ன தலை தான், ஜடேஜா. ரெய்னாக்கு தான் அந்த பட்டம் இருக்க இருந்துச்சு. விளையாடுறவங்க பேஸ் பண்ணி சொன்னால் இவரை சின்ன தலைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த csk பிளேயர்ஸ்லாம் பயணிக்கிற பேருந்து இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா dhoni சென்டர் ஃபிகரு, இன்னொரு இமேஜில் சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா ஜடேஜா சென்டர் ஃபிகராக இருப்பா. அப்படி இதன் மூலமாக என்ன சொல்ல வரான்னு தெரில எனக்கு. எனக்கு இருக்க சந்தேகம், சிஎஸ்கேவோட அடுத்த கேப்டனா ருத்ராஜ் கெய்க்வாடுக்கெலாம் ஒரு பக்கம் பேச்சு அடிப்படுது. ஆனால் ஜடேஜா தான் தொடர்வார்னு நினைக்கிறேன். இந்த ஃபோட்டோலாம் வச்சு பார்க்குறப்ப பார்க்கலாம் csk நிர்வாகம் அறிவிக்கலாம்னா என்ன மேட்டர் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஓ ஜடேஜா பான் ஆஃப் ஃபயர் அப்படின்னு தான் csk அவங்களோட எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டிருக்க அந்த வீடியோக்கு கேப்ஷன் இட்டிருக்காங்க. ஸோ சென்னைக்கு dhoni ஏற்கனவே வந்தாச்சா, அவரை தொடர்ந்து ஜடேஜா வந்தாச்சா, ரெண்டு பேரும் சேர்ந்து பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு பேரும் பேட்டங்கையுமா களத்தில் நின்னாலே ரசிகர்களுக்கு, csk ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான், மாற்று கருத்தே இல்லை. தீபாவளியை ஒவ்வொரு முறையும் பார்ப்போம் இவங்க ரெண்டு பேரும் களத்தில் சேர்ந்துருக்காங்க அப்படின்னா. ஆனால் இன்னொரு விஷயமும் சொல்லணும், ஜட்டு எப்படா அவுட் ஆவார்னு சொந்த டீம் ஒரு பிளேயருக்காக நாமளா வேண்டுறோம் அப்படின்னா ஜட்டு தான். ஏன்னா இவர் அவுட் ஆனாதான் dhoni வருவார்ன்றதுக்காக, dhoni தரிசனத்துக்காகவே அப்படி ப்ரே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை ஜட்டுவே போன வாட்டி சர்க்காசமாக சொல்லியிருந்தாரு, நான் அவுட் ஆவேன்னு சொல்லிட்டு எங்களோட ஃபேன்ஸே வேண்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பிக்கு இன்னைக்கு வேற லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஹானே, போன IPLல ஒரு பெஸ்ட்டு ஃபைண்டுன்னு சொல்லலாம். ரஹானே வயசாயிடுச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் தான், ஆனால் IPLலாம் செட் ஆக மாட்டார் அப்படின்னு புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தரை நம்ம dhoni டீமுக்குள்ளே எடுக்கிற. அப்படி போன ipl எடிஷனில் ஒரு முக்கியமான மேட்சுங்க மும்பைக்கு எதிராக, அதில் ரஹானே காட்டின காட்டு இருக்கு, அதுக்கப்புறம் தொடர்ந்து டீமுக்குள்ளே வந்துட்டார். அதே ரஹானே சென்னை வந்துட்டார். இப்போ அவரும் பயிற்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. dhoni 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 எங்கே பார்த்தாலும் dhoni தான், தலையை எதிரையும் பிரிக்கவே முடியல. நம்ம துருவ் ஜுரல் இருக்கார்ல, நம்ம இந்தியன் டீமுக்கு கிடச்சிருக்க அடுத்த ஒரு பெஸ்ட் விக்கெட் கீப்பிங் பேட்டர். அப்பேற்பட்ட துருவ் ஜுரலை சமீபத்தில் கவாஸ்கர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க. இது போல் அடுத்த dhoni நம்மளுக்கு கிடச்சிட்டாரு, கீப்பிங்கும் சூப்பராக பண்ணுறாரு, பேட்டிங்கும் வேற லெவலில் பண்ணுறாரு, பொறுப்போடு விளையாடுறாரு, இந்தியன் டீமை சரிவிலேருந்து மீட்க முடிஞ்ச அளவுக்கு போராடுறாரு, dhoni கிட்ட இருக்க எல்லா குவாலிட்டியும் அவர்கிட்ட இருக்குப்பா, அடுத்த dhoni இவர் தான்ப்பா அப்படின்னு அடிச்சு சொன்னார். இந்த India versus England test series முடிஞ்சல அந்த டைமில். இதுக்கு தான் ஜுரல் அவர்கள் அப்போவே ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு ஒரு சின்ன திருத்தத்தை பண்ணியிருந்தார். அதே திருத்தத்தை இப்போ கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, dhoni யோடு என்னை ஒப்பிட்டீங்களா கவாஸ்கர் அவர்களே, ரொம்ப நன்றி. ஒரே ஒரு dhoni தான் இருக்க முடியும், இருந்தார், இதுக்கப்புறமா இருப்பார். அடுத்த dhoni யா யாராலேயும் வர முடியாது. The one and only Dhoni, Dhoni மட்டும்தான். நான் ஜுரலாக இருக்கிறதா விரும்புகிறேன் அப்படின்னு அவரே ஒதுங்கிட்டார். ஏன்னா தெரியும் இவருக்கு இது எப்பேற்பட்ட லெஜெண்டுன்னு சொல்லிட்டு. இவர் கூட சேர்த்து பேசுறது ஒரு பெருமையான விஷயம்தான். ஆனால் அதுக்காக வந்த உடனே இவரோட இடத்த இவர் பிடிச்சிட்டாருன்னு சில பேர் சொல்கிறதெல்லாம் இவரால் ஏற்றுக்க முடியல. அடுத்தபடி நம்ம பத்ரிநாத் அவர்கள், இவரும் dhoni யை பற்றி தான் சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. என்னன்னா, நடந்ததை பற்றி dhoni எப்பவுமே கவலைப்பட மாட்டார். உதாரணத்துக்கு ஒரு மேட்ச்சில் ஒரு பவுலர், csk பவுலர் பவுல் பண்ணி முதல் 4 பந்தில் சிக்ஸர்ஸே போனாலும் அது முடிஞ்சு போயிடுச்சு, ஓகேவா? அதை நினச்சி பவுலர்ஸை கூப்பிட்டு திட்டுறது, அது பண்ணுறது, இதெல்லாம் பண்ண மாட்டார். மீதம் இருக்க 2 பாலை எப்படி நம்ம ஒழுங்காக போட்டு விக்கெட்ஸை தூக்குறது, இதில் தான் dhoni ஃபோக்கஸ் பண்ணுவார். இது வரைக்கும் csk இத்தனை முறை கோப்பை அடிச்சிருக்கானா dhoni யோட இந்த ஒரு பிஹேவியர் தான் பிரதான காரணம். அனுபவமே இல்லாத பவுலர்ஸை வச்சு டைட்டில் அடித்த மனுஷன் தான் ms dhoni. So இந்த முறையும் csk தாங்க கப்பு, 6வது முறையாக csk தான் கப்பை தூக்கம்னு பத்ரியே சொல்லியிருக்காரு. என்னப்பா KKRோட மென்டாரா கௌதம் Gambhir போயிட்டாரே, சம்பவம் எதுவும் நடக்காமல் இருக்கேன்னு பார்த்தேன், இதான் நடந்துருச்சுல. ஆக்சுவலாக கௌதம் Gambhir அவர்கள் சமீபத்தில் அவர் சார்ந்த கட்சிக்கே ஒரு லெட்டர் எழுதியிருந்தார். இதே போல் ipl ஆரம்பிக்குது, அதனால் எனக்கு அரசியல்லையும் விளையாட்டில் ஒரே நேரத்தில் கவனம் செலுத்த முடியாது, எனக்கு அரசியலிருந்து ஓய்வு வேணும்னு கேட்டு அனுமதி பெற்று தான் இந்த பக்கம் வந்திருக்கா. அப்படி எப்படியாவது KKR இந்த வாட்டி ipl கோப்பை அடிச்சாகணுன்றதுல அந்த KKRோட உரிமையாளர்கள் இருக்காங்களா அவங்களையும் தாண்டி இவர் தான் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு. பயங்கர ஈகோ பாப்பா அப்படியே மனுஷன், இதில் பார்க்காம இருப்பாரா? ஸோ Gambhir மென்டாராக இருக்க இந்த KKR team அவங்களோட பயிற்சி ஆரம்பிச்சிருக்காங்க வித் பூஜையோடு. ஆயுத பூஜை நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, லிட்டரலாக அதே மாதிரி தான் ஸ்டம்புக்கு ஃபுல்லாக பூவை போட்டு அதுக்கிட்ட சில பூஜை சமாளாக வச்சு அதுக்கு பயங்கரமாக அந்த ஆரத்தி கீரத்தி எடுத்து எல்லாருக்கும் சேர்த்து சுற்றி போட்டு வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆயுத பூஜையோடவே KKRோட பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு. ஃபுல் ஃபோர்ஸில் வராங்க, தெய்வத்து மொழியும் பாரத்தை போட்டு வராங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அடுத்து நம்ம KL ராகுல் தான் ஒன் ஆஃப் the stylist பேட்டருங்க. KL ராகுல் அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு ஷாட்டுமே வருது. ஆனால் அவரோட ஆட்டத்தை நாம சமீப காலமாக பார்க்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்தியன் டீமுக்கு ஃபியூச்சரில் ஒரு பெரிய கேப்டனாக வர வாய்ப்பும் KL ராகுலுக்கு இருக்கிறதா பேச்சடிப்படுது. அப்பேற்பட்ட ஒரு டாமினண்டான பிளேயர். இந்தியன் டீம் தோக்க இருந்த மேட்ச்லலாம் ஜெயிச்சு கொடுத்த ஒரு பிரதான பிளேயர் இவர் தான். மிடில் ஆர்டர் அப்படி ஸ்ட்ராங்காக ஹோல்ட் பண்ண காரணமாக இருக்கிறதும் இதே KL ராகுல் தான். அப்பேற்பட்ட KL ராகுல் T20 world கப்பில் இந்திய அணியில் இடம் பிடிப்பாரா இல்லையா? இந்த கேள்விக்கு இப்போ வரைக்கும் பதிலே கிடைக்கல. ஏன்னா ஏற்கனவே விக்கெட் கீப்பர் கம் பேட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 4 பேர் கைவசம் இருக்காங்க. இதில் அஞ்சாவதாக இவரே உள்ளே கொண்டு வரதா இருந்தால் பர்ஃபார்மன்ஸ் அப்படி இருக்கணும். ஸோ இவர் T20 world cup ஸ்குவாடுக்கு, இந்தியன் ஸ்குவாடுக்கு உள்ளே வரதா இருந்தால் இந்த IPLல பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணணும். இல்லைனா ரொம்ப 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 கஷ்டம். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது KL ராகுல் சூப்பராக பண்ணுவார்னு. என்னோட இதுக்கு முன்னாடி வச்சிருக்க நம்பர்ஸ் அப்படி. IPLல நான்காவதாக களமிறங்கி அவர் என்னென்னலாம் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். 11 இன்னிங்ஸில் 324 ரன்ஸு, ஆவரேஜ் 46.29. IPLல இந்த ஆவரேஜெல்லாம் அதிகபட்சங்க. ஸ்ட்ரைக் ரேட் 130.65. 50s மட்டுமே பார்த்தீங்கன்னா 2 முறை அடிச்சிருக்காரு.
ஓடிஐயில் நம்ம செஞ்சுரி அடிக்கிறோம்ல, அதுக்கு சமம் T20யில் 50 அடிக்கிறது. அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கரெக்டாக இன்னிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 7 நாட்கள் தான் இருக்குது ipl திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு. CSK vs RCB மேட்சோட தான் ipl திருவிழா களை கட்ட போகுது. இசை புயல் ஏஆர் ரஹ்மானோட நிகழ்ச்சியும் ஓப்பனிங் செரிமனி எப்போ இருக்கணும் இப்போ தகவல் வெளியே அடிபட்டு இருக்கு. ஸோ ஒரே காலத்தில் ரெண்டு பிடிச்ச நபர்களை பார்க்க போகிறேங்க. ஒரு பக்கம் ms dhoni, இன்னொரு பக்கம் இசை புயல் ஏஆர் ரஹ்மான். இதெல்லாம் தாண்டி இன்னொரு பெரிய கிரேஸ் என்ன தெரியுமா, இந்த எடிஷனில் செத்து போயிடுச்சு வந்திருக்காரு பாருங்க ரிஷப் பண்ட். அவர் விளையாட போகிறாரு. இந்த முதல் மேட்ச்சில் சொல்லலை, இந்த ipl டெல்லிக்காக விளையாட போகிறாரு. ஒரு பக்கம் ரிக்கி பாண்டிங், இன்னொரு பக்கம் ரிஷப் பண்ட். ஸோ காம்பினேஷன் ஹெவியாக இருக்குது. பார்ப்போம் டெல்லியால் என்ன பண்ண முடியுதுன்னு சொல்லிட்டு. மக்களை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? இந்த முறை ipl கோப்பையை யார் தூக்குவா? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.